நமச்சிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாமல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய பர்வதவர்தினி அம்பா சமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதர் மற்றும் உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல்ல கிரக நிலவரங்கள் என்ன, கிரக நிலவரங்கள் எப்படி இருக்கு, கிரக அமைப்புகளை பார்த்துடலாம். ஏன்னா அதை வச்சு தான் நம்ம இந்த மாதத்துக்கான ராசி பலனையே பன்னெண்டு ராசிக்கு நம்ம தீர்மானிக்க முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல சூரியன் தன்னுடைய சிம்ம ராசியில சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறார். அது ஒரு சிறப்பு. முதல் பதினைந்து நாட்கள் சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் தங்குகிறார். அதுக்கப்புறம் பின்னாடி புரட்டாசி வந்த உடனே அவர் வந்து கன்னி ராசிக்கு போயிடுவார். அப்போ இந்த மாதம் சூரியன் ஆட்சி பலத்தில் இருக்கிறார் ஒரு பதினாறு நாட்கள். அதே போல இந்த சுக்கிர பகவான், அந்த சுக்கிரனும் கடகம் சிம்மம் இந்த இரண்டு இடங்களிலும், கடகம் சிம்மம் இந்த இரண்டு இடங்களிலும் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்ப சிம்மத்துல சூரியன் சுக்கிரன் கேது பார்த்துக்கோங்க. அதே போல செவ்வாய் பகவான், இந்த செவ்வாயை பொறுத்தவரையிலும் முழுவதுமாக கன்னி ராசியில இருக்கிறார். அதே போல பின் பிற்பகுதியில் அவர் துலாம் ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அப்ப சுக்கிரன் சூரியன் செவ்வாய் இவை மூன்றுமே முதல் பதினைந்து நாட்கள் கடகம் சிம்மம் கன்னி, அப்புறம் சிம்மம் கன்னி துலாம் என்று கிரக அமைப்புகள் மாறுகின்றன. அப்ப இந்த கிரக மாற்றங்கள் ஒரு சின்ன அசைவு இருந்தா கூட அதுக்கு ஒரு பெரிய பலன் நடந்துரும். நாம சொல்லுவோம் புதன் சாதாரண விஷயம், புதன் புதன் இல்லாம நோய் இல்லை, புதன் இல்லாமல் கடன் இல்லை, புதன் இல்லாம பேச்சு இல்லை, புதன் இல்லாம நரம்பு சம்மந்த ஸ்கின் கிடையாது. கம்யூனிகேஷன்ஸ் ஒரு ஒரு நாள் ஒய்ஃபை கட் பண்ணி பாருங்களேன், நெட்வொர்க் பத்து நிமிஷம் இல்லாமல் இருக்கட்டுமே, துடிச்சு போயிடுவீங்க. கம்யூனிகேஷனு நெட்வொர்க்கு. அப்போது இதோ பதினஞ்சு நாள் மாறுதுங்கிறீங்க, பதினஞ்சு நாள் மாறுதுங்கிறீங்க. ஒவ்வொரு அசைவும் நம்மளுடைய வாழ்க்கையே அது தீர் நம்ம வாழ்க்கை பிரபஞ்சம் இந்த பூமியை அது தீர்மானிக்கும். இந்த பூமிக்கு தேவையான விஷயங்களை அதை வந்து தீர்மானி முடிவு செய்யும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த செப்டம்பர் மாதம் சூரியன் சுக்கிரன் செவ்வாய் இவை மூன்றும் முதல் பதினாறு நாட்களும் பின்னாடி பதினாறு நாட்களும் இடமாற்றங்கள் அடைகின்றன. அதே போல புதனும் கன்னியில் அமைகிறார். இந்த மாதம் பிறக்கக்கூடிய பிள்ளைகள் அனைத்துமே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கும். பிற்காலத்துல பெரிய பெரிய படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த மாதம் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அது புதன் அஸ்தங்கத்துல இருக்கும்போது அற்புதமான ஞானம், அறிவோடு பிறக்கக்கூடிய சத்தான பிள்ளைகளாக குழந்தைகளாக அது பிறக்கும். இந்த மாதம் டெலிவரி வச்சிருக்க சாமி அப்படின்லாம் சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். அப்போ நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து கூட நீங்கள் அதை செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு மிக சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு எப்பவும் போல கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது, மீனத்தில் சனி பகவான் மற்றும் மிதுனத்திலே குரு பகவான். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் அற்புதமான மாதங்க. பொதுவாகவே துலாம் ராசிக்கு இப்போ இந்த நேரம் நல்லா இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கணும். சும்மா நான் கஷ்டப்படுறேன் சாமி, நான் கஷ்டப்படுறேன் சாமின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எல்லாமே எப்போ வாழ்க்கை போகிறோம் அதே சொல்லிட்டு இருக்க முடியுமான்னு. துலாம் ராசி அன்பர்களே, இப்போ தான் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. சரி, நீங்கள் எடுத்த முயற்சிகள் இதனால் வரலும் வெற்றி பெறாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் தேடிய வெற்றிகள் உங்களை தேடிக்கொண்டுள்ளது. புரியுதா? அறிவொளி ஐயா மாதிரி பேசணும். நீங்கள் இதனால் வரையும் எந்த வெற்றியை தேடிக்கிட்டு இருந்தீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கல. ஆனால் நீங்கள் தேடிக்கொண்டிருந்த வெற்றி உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. அப்போ என்னங்க அர்த்தம்? பக்கத்திலே இருக்கு நல்லது நன்மை, அதை விட்டுட்டு எங்கேயோ ஊர் புறா உலகம் புறா வண்டி எடுத்து சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, வெற்றியை நெருங்கி விட்டீர்கள். வெற்றிக்கு பக்கத்தில் வந்து அருகாமையில் போயிட்டீங்க. அப்போ நல்ல நேரம் துவங்கி உள்ளது, கவலை வேண்டாம் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. ராசிக்கு ஐந்தாம் இடத்து ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அஞ்சு ஒன்பதுன்னு இருக்கக்கூடிய குரு ராகு தொடர்பு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். சார், உங்கள் வாழ்க்கையில் தர முடியாத பணங்காசுகளை எல்லாம் கூட நீங்கள் டிரான்சாக்ஷனில் பார்க்க முடியும். பெரிய பெரிய கேஷ் ஹேண்ட்லிங்லாம் கூட செய்யக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைகிறது துலாம் ராசி அன்பர்களே. ஒரு பெரிய டிரான்சாக்ஷன்ஸ் நீங்கள் கண்ணால் பார்க்கலாம், அதை கையால் தொடலாம். அப்போ அந்த அளவுக்கு வரவு செலவுகள் அதிகரிக்கும். ஒரு பெரிய ப்ராஜெக்டை எடுத்து முடிக்கிறது, இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸை அமைத்து முடிப்பது. அப்போ அது மூலிமா ஒரு பெரிய பிஸ்னஸ் நடந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டு, ஒரு வருமானம் வரக்கூடிய மாதமாக, வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதம். சார், எத்தனை துலாம் ராசி அன்பர்கள் இப்போ சமீப காலமாக நான் சொல்கிறது எல்லாமே இந்த மே மாதம், ஜூன் மாதம், இந்த மாதத்தில் வைகாசி ஆனி மாதத்தில் எத்தனையோ துலாம் ராசி அன்பர்கள் நம்ம இடத்துல வந்து வாராகியிடம் வந்து வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். அப்படியே அழுதுனே வருவாங்க, ஒன்றுமே இல்லை சாமி, நான் என்ன பண்ணுறதுனே தெரில சாமி அப்படின்னு வருவாங்க. இப்போது ரீசெண்டாக ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய குடும்பம், ஒரு பெரிய குடும்பம், அற்புதமான தங்கமான குடும்பம். ஆனால் பாருங்கள், ஒரு பெரிய பண சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள எப்படி காப்பாற்றுறதுனே, அதாவது குறைஞ்சது பன்னெண்டு கோடி வேணும் அவங்கள காப்பாற்றுறதுக்கு. எவ்வளோ? பன்னிரெண்டு கோடி வேணும். அப்போ அந்த மாதிரி அப்போ அந்த ஃபேமிலியோடைய சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்கும், என்ன கௌரவமான குடும்பமாக இருக்கும், ஒரு எந்த அளவுக்கு ஒரு பெரிய குடும்பமாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த மாதிரியெல்லாம் ஒரு பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க, வெளியில் வர முடியாத சிக்கல். அதையெல்லாம் கூட தாண்டி அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு இந்த இன்றைக்கி அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஒரு இடத்த விற்று சொத்தை விற்று அதை அடைச்சிட்டு வெளியே கொண்டு வந்தாச்சு அவங்கள. அப்போ அதை போல் துலாம் ராசி என்பர்களே, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அல்லது எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், துலாம் ராசியில் நமக்கு நிறைய தொழில் அதிபர்களை பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் நமக்கு நிறைய பழக்கம். நம்ம இடத்துல நம்முடைய கிளைண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசியில் பிஸ்னஸ் செக்டர்ஸ் அதில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே போல் அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், கனிம வளங்கள் மெயினாக ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபீல்டு, அதே போல் சினிமா துறை, ட்ரஸ்ட்டு எல்லாம் வச்சு ஃபண்டு அந்த மாதிரிலாம் செய்யக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அப்போ இந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அதே போல் விவசாய பெருமக்கள், விவசாயம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், அதாவது பெரிய காய்கறி தோட்டம் வச்சுருப்பாங்க, காய்கறிகள்லாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறது, அல்லது ஃப்ளவர்ஸ் பூக்கள், அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு பழங்கள், இதெல்லாம் கூட விவசாய பொருட்கள், தேங்காய் மண்டி வச்சுருக்கிறது, எல்லாம் வந்து திறந்தோப்பு வச்சுருக்கிறது. அதே போல் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ரூம்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸு, அப்போ ரெசிடென்சி, அந்த மாதிரிலாம் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் வச்சு ஒர்க் பண்ணக்கூடியவர்கள். அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஸ்கூல் செக்டர்ஸ், எஜுகேஷன் செக்டர்ஸு. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், மெயினாக விவசாய பெருமக்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், முந்நூறு பேர் வேலை செய்கிறாங்க, முப்பது பேர் வேலை செய்கிறாங்க, கம்பெனி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடிய அன்பர்கள். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த தொழில், நான் சொன்னது ஒரு சாதாரண ஒரு நாலு தொழில் மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன். இது இல்லாமல் நீங்கள் அரசியலாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவர்கள், விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள். ஆமாம், துலாம் ராசியில் தான் நிறைய விளையாட்டு வீரர்கள்லாம் இருக்காங்க. அதே போல் சினிமா துறையில் எக்கச்சக்கமான பெரிய பெரிய ஸ்டார்ஸ்லாம் துலாம் ராசியில் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் துலாம் ராசியாக இருப்பீர்களே ஆனால் சினிமா துறையாக இருக்கலாம், விளையாட்டுத்துறையாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், அல்லது எந்த மாதிரியான உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பேங்க் செக்டர்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மெயினாக பேங்க் செக்டர்ஸில் ஒர்க் பண்ணக்கூடிய இன்சூரன்ஸு, நிறைய இன்சூரன்ஸ்லாம் நிறைய இருக்குது. இப்போ தான் எஸ்ஐபி இருக்குது, மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குது, அது போக லைஃப் இன்சூரன்ஸ் இருக்குது, மெயினாக எஸ்ஐபி. ஸோ அது மாதிரி இன்சூரன்ஸ் செக்டராக இருக்கலாம், பேங்க் செக்டராக இருக்கலாம், ஃபினான்ஸு, ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒர்க் பண்ணக்கூடியவங்க. ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், துலாம் ராசி அன்பர்களே, இந்த சுக்கிரன் புதன் காம்பினேஷன்ஸ் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது.
அதோடு மட்டுமல்ல துலாம் ராசி என்பர்களே, உங்கள் லாபஸ்தான அதிபதி பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் பதினோராம் வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறார். ஸ்தான பலம் பெறுகிறார். அவருக்கு ராகுவுடைய தொடர்பு கிடைக்குது. மிகப்பெரிய சூழ்ச்சி, வம்பு வழக்குகள் இதெல்லாம் உங்களுக்கு இருந்தாலுமே கூட அவற்றிலிருந்து எல்லாம் நீங்கள் வெளிவரக்கூடிய கால நேரம். ஆமாம், இந்த சூரியன் ராகு தொடர்பு இருக்க உங்களை அரசியலில் ஒரு பெரிய தலைவராக்க போகுது. நல்ல போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசியலில் வாழ்க்கையிலே வெற்றி, வாழ்க்கையில் வெற்றி, அரசியலில் வெற்றி, நல்ல பதவிகள். அதுதான் சொல்லிட்டனே, நீங்கள் வெற்றியை தேடி அலைந்த காலத்தை போக்கி வெற்றி உங்களை தேடி கொண்டிருக்கிறது. வெற்றிக்கு அருகில் வந்து விட்டீர்கள். கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அப்போ உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடியதெல்லாம் திருஷ்டிகள் மட்டும்தான். திருஷ்டி விலகிச்சுன்னா வெற்றி கிடைச்சிரும். எது உங்களுக்கு வெற்றி கிடைக்காம தடுக்குது? திருஷ்டி தான் தடுக்குது. ஒரு சில இடங்கள்ல அந்த இடதோஷங்களாக இருக்கலாம், பூமி தோஷங்களாக இருக்கலாம், இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகள் ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல இருக்கலாம். ஆனால் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா திருஷ்டிகள் தான். அப்போ அந்த திருஷ்டிகளை விலக்கிக் கொள்வீர்களே ஆனால் வெற்றி உங்களுடையதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்டாக பேசிக்கிட்டே போகலாம். கரெக்டாக சொல்கிறீங்க சாமி, நீங்கள் எனக்கு இது நடக்குமா, எனக்கு கொஞ்சம் இது செஞ்சு கொடுக்க முடியுமா சாமி, என்னை காப்பாற்ற முடியுமா சாமி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய வராகி.